வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த மேலரசம்பட்டு அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தாங்க தீர்த்தோன்ற கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காட்டு காளியம்மன் அப்படிங்கிற அம்மனுடைய கோவில் வந்து நடு காட்டில் தாங்க இருக்குது. காட்டு காளியம்மன் இவங்களோட வரலாறை மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். பழங்குடியின மக்களாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதிகமாக சாப்பிட்ற பொருள்னு வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே தேனும் கிழங்கு வகைகளும் தான். அப்படி கிழங்கு தோண்ட போகும்போது தான் வந்து சுயம்புவாக வந்து அம்மன் வந்து உருவம் எடுத்தாங்க அப்படின்றதும், அதுக்கப்புறம் அவங்களாவே தானாகவே வந்து பார்த்திங்கனாக்கா முழுக்க முழுக்க மூங்கில்களால் தனக்குன்னு தானே வந்து ஒரு அரண் போல் அமைச்சிக்கிட்டாங்க அப்படின்றது வந்து இந்த கோவிலோட வரலாறுங்க. அம்மன் கிழங்கு வடிவில் வந்து தோன்றிய அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் கிழங்கு வடிவிலான அம்மனை தான் எல்லாருமே வந்து வழிபாடு செய்கிறாங்க. காட்டுக்கு நடுவே தோன்றிய அம்மனுக்கு vana kattu kaaliamman அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க, அதுக்கப்புறம் திருமணம் வேண்டி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருமணம் தடை வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து வினோதமாக வந்து ஒரு பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு லைனில் படுப்பாங்க. உள்ளேருந்து வந்து அந்த சாமியார் வருவார். அவர் வந்து சாமி ஆடிட்டே வந்து எல்லார் மேலேயுமே ஏறி நடப்பார். நடந்துக்கிட்டே எல்லாருக்குமே வந்து குறி சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வனக்காட்டு காளியம்மன் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா ஏராளமான பக்தர்கள் வந்து புதுசாக வந்து வேண்டிக்கிறவங்களும் எக்கச்சக்கமான பேர் வராங்க. அதே மாதிரி நாங்கள் வேண்டினது நடந்துருச்சு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடு கோழி பொங்கல் வச்சும் நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க. கோவிலுக்கு வர அனைத்து பக்தர்களுமே வந்து பசியோடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக கோவில் நிர்வாகம் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வழங்குறாங்க. எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காத ஒரு சூழ்நிலையை தான் வந்து இந்த கோவில் நிர்வாகம் சூப்பராக பண்ணுறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டு எதுவுமே வந்து பிளாஸ்டிக் தட்டோ இல்லை வேறு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து இந்த பாக்கு மட்டையில் செய்கிற தட்டு தாங்க. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் இந்த கோயிலுக்கு எப்பயாச்சும் போயிருக்கீங்களா? போனீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.